அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஆடியோ ஃபால்ட்டு தான் பார்க்க போகிறோம். C R T T V, portable T V, fourteen inch டிவியில் இதில் வந்து T D A ரெண்டாயிரத்தி மூணு அல்லது U T C ரெண்டாயிரத்தி மூணு ஐசி தான் பயன்படுத்தியிருப்போம். நார்மலாக இந்த சிஆர்டி டிவியில் இந்த ஐசி தான் ஒரு சைனா கிட்டாக இருந்தாலும் சரி, ஒரு போர்ட்டபிள் டிவி இந்த மாதிரி கிட்டில் அதிகமாக இந்த ஐசி யூஸ் பண்ணிக்கிறது பார்த்துக்கலாம். என்ன பிரச்சனைனா வந்து ஓவர் ஹீட் ஆகுது, ஆடியோ அவுட்புட் வரல, ஹீட்டு ஓவர் ஹீட் ஆகி என்ன ஆகுது, ஐசி ஃபால்ட் ஆகிடுது சுத்தமாக. ஏன் ஹீட் ஆகுது, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஹீட் ஆகிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, ஒன்று அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காம்பனண்ட்ஸ், பேசிவ் காம்பனண்ட்ஸ் சொல்லுவாங்க, அந்த ரெஜிஸ்டர் வந்து ஏதாவது ஓப்பன் ஆகியிருந்தால் என்ன ஆகும், ஹீட் ஆகும். அல்லது அதோட அவுட்புட் வந்து ஷார்ட்டாக இருந்தால் என்ன ஆகும், ஹீட் ஆகும், ஆடியோ அவுட்புட். இந்த ஐசி பின் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பின் வந்து நான் இன்வெர்ட்டிங், ரெண்டாவது இன்வெர்ட்டிங் இன்புட்டு, மூணாவது பின் வந்து கிரவுண்டு, நாலாவது பின் வந்து ஆடியோ அவுட்புட்டு, அஞ்சாவது பின் தான் பவர் சப்ளை. சர்க்யூட் டயக்ராம் இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு அனலாக் மல்டிமீட்டரில் செக் பண்ணி காமிக்கிறேன். பாசிட்டிவ் நெகட்டிவ், அதாவது கெப்பாசிட்டருக்கு பேரலாக செக் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா எந்த வித ஷார்ட்டும் இல்லை. இப்போ வந்து ஐசி வந்து நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். ரிமூவ் பண்ணிவிட்டு ட்ராக்குக்கு இடையில தான் செக் பண்ணுறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பின் நம்பர் த்ரீ கிரவுண்டு பின்னுக்கும் ஆடியோ அவுட்புட் வரக்கூடிய ஃபோர்த்து பின்னுக்கும் இடையிலேயே ஆனால் ஷார்ட் இருக்குது. எந்த பின்னு ஷார்ட் ஆகிட்டுனா கிரவுண்ட் பின்னும் அவுட்புட் ஆடியோ அவுட்புட் வரக்கூடிய ஃபோர்த்து பின்னும், பின் நம்பர் த்ரீயும் ஃபோருக்கும் இடையில ஷார்ட் இருக்குது. பின் நம்பர் த்ரீ வந்து கிரவுண்டு, பின் நம்பர் ஃபோர் வந்து ஆடியோ அவுட்புட்டு. பின் நம்பர் த்ரீயும் ஃபோருக்கு இடையில ஷார்ட் ஆகிருக்கு. என்ன ஷார்ட் ஆகிருக்குன்னா அதில் செக் பண்ணி பார்த்தா ஒன்றுமே தெரியல. அதில் ரெஜிஸ்டர்லாம் வந்து ஓ ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை. ஓப்பன் தான் ஆகும், ஷார்ட் ஆகாது.
இப்போ ஷார்ட் இல்லை பாருங்கள். என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அந்த பின்னுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த ட்ராக்குக்கு ட்ராக்கில் வந்து ஷார்ட் ஆகிருக்கு. எப்படி ஷார்ட் ஆகிருக்குன்னா, ஒரு ரெஜிஸ்டர் ஒரு ரெஜிஸ்டர் வந்து அதோட சால்ட்ரிங் அவுட்புட்டில் இந்த லேயரில் பற்ற வைக்கக்கூடிய இடத்துல பற்ற வச்சிருக்கிறது வந்து பக்கத்தில் இருக்கிற ட்ராக்கில் வந்து லைட்டாக பட்டுட்டு இருந்திருக்கு. நான் கூட இந்த தெரியுது எனக்கு பேர்த்து இருக்கேன், அந்த இடத்த லைட்டாக சுரண்டி எடுத்திருக்கேன். அந்த இடத்துல என்ன ஆகிருக்கு, ஷார்ட்டாக இருந்தது. அதை ரெஜிஸ்டரை வந்து அதோட பின்னை வந்து வளைச்சி வச்சு என்ன பண்ணியிருக்கேன், சால்ட்ரு பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணி காமிக்கிற பாருங்க, அந்த இடம் தான். அது வந்து என்ன ஆகிருக்கு, ஆடியோ அவுட்புட் ட்ராக் அதுதான். அந்த ட்ராக் என்ன ஆகிருக்கு, கிரவுண்டோட ஆடியோ ஐசி வந்து கிரவுண்ட் பின்னோட என்ன ஆகிருக்கு, ஷார்ட் ஆகிருக்கு. தெரியுதுங்களா? அது கிரவுண்டில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டரு, அந்த ரெஜிஸ்டரோட பின் வந்து ஆடியோ அவுட்புட் ட்ராக் இருக்குது பாருங்க, அந்த ட்ராக்கில் வந்து பட்டு இருந்தது. அதனால் என்ன ஆகிருக்கு, ஆடியோ அவுட்புட் வந்து அதை ஃபோர்த்து பின்னு அவுட்புட் வந்து கிரவுண்டு டைரெக்டாக கிரவுண்ட் ஆகிருக்கு. அதனால் அவுட்புட் வோல்டேஜ் வரல. அவுட்புட்டு ஸ்பீக்கர்லேயும் வந்து சவுண்டு எந்த வித எஃபெக்ட்டும் இல்லை. அப்போ ஐ அவுட்புட்டு என்ன ஆகும், ஃபோர்த்து பின்னு கிரவுண்டாக இருந்தால் ஆடியோ அவுட்புட்டு ஹீட் ஆகும், ஓவராக ரெஜிஸ்டர் சாரி ஐசி ஹீட் ஆகும், ஆடியோ ஐசி ஹீட் ஆகும். ஒரு குறிப்பிட்ட ஹீட்டுக்கு மேலே அது தாங்காதுங்கிற கண்டிஷன் என்ன ஆகிடும், எரிஞ்சிடும். உள்ளார வந்து சரி இன்டர்னலாக என்ன ஆகிடும், ஓவர் ஹீட்டில் ஐசி ஃபால்ட் ஆகிடும். அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஆனால் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து ஒன்றுமே புரியல. கடைசியாக வந்து ரெஜிஸ்டர் கொஞ்சம் விலக்கி விட்டு பார்த்தேன். ஓகே, இப்போ நம்ம சர்க்கியூட்டுக்கு பவர் சப்ளை கொடுத்து பார்ப்போம், என்ன ஆகுதுங்கிறது, அவுட்புட்டாக வருதான்னு பார்ப்போம். ஆடியோ அவுட்புட்டு பவர் இன்புட்டு கொடுத்தாச்சு, சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டு காமிக்குது. அவுட்புட் ஆடியோ அவுட்புட் நமக்கு seven point eight volt, seven point five மேலே வோல்ட்டு காமிக்குது. ஓகே, ஆடியோ ஐசி வேலை செய்யுது. நம்ம ஆடியோ இன்புட் கொடுத்து பார்க்க முடியாது. ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுவோம். மற்ற வோல்டேஜ் பார்த்திங்கன்னா இப்போ இன்வெர்ட்டிங் பின்னு நான் இன்வெர்ட்டிங் பின்லேயும் கொஞ்சம் வோல்ட்டு வந்து ஒன் வோல்ட்டுக்கு கம்மியாக இருக்கும். ஒரு சில இதில் ஒரு வோல்ட்டுக்கு கூட வரும். ரெண்டு இன்வெர்ட்டிங் பின்னு நான் இன்வெர்ட்டிங் பின் ரெண்டுத்துலேயுமே வோல்ட்டு வரும். அதே நேரத்தில் நம்ம ஆடியோ அவுட்புட் வந்து எயிட் வோல்ட் வரைக்கும் வரும் பின் நம்பர் ஃபோரில்.
அது வேரியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த volt. Okay okay speaker connect பண்ணி பார்ப்போமா? ஸ்பீக்கர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நம்ம அவுட்புட் ஜாக் இருக்குல்ல, அதில் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஜஸ்ட் நம்ம இன்புட்டுக்கு அதில் வந்து தொட்டு பார்த்தா தெரியும், விரலால் தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு ஹம்மிங் வரும். காமிக்கிறேன் பாருங்கள். எக்ஸாக்டாக உங்களுக்கு அந்த இன்புட் இருக்குல்ல, இன்புட்டில் நம்ம கையை வச்சா அந்த ஹம்மிங் வரும். பின் நம்பர் ஒன்று தான் வந்து உங்களுக்கு நான் இன்வெர்ட்டிங் இன்புட்டு, ரெண்டாவது பின்னு இன்வெர்ட்டிங் இன்புட்டு. இதில் வந்து பின் நம்பர் ஒன்று தான் நம்ம ஆடியோ இன்புட்டு கொடுப்போம். அதில் தான் இப்போ நான் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.